திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் வடபெருங்கோயிலான்.
சுடர் தூண்டு முத்தலை கவடுபடு நெட்டிலை. சூலை காபாலி ஆகி. தொல்லை நான் முகன் இட்ட சாபத்தில் நாணம் தொடர்ந்த ஆபத்து அடைந்தே. இடர் தூண்ட நின்று இறப்பினை ஒழித்தருள்க. என இரந்திட இறப்பினைத் தீர்த்து. இனிது அமர்ந்தான் என்னும் வடபெருங் கோயிலார். என்றும் புரக்க நீலக் கடல். கடல் சூழ்ந்த மண்திடி நிலத்தினுள். கூடல் நகர்க் காவலன் பரனை அறிவான். கட்டு பொற்கிழி அறுத்து ஓங்கு மறையவர் பிரான். களி கூர ஆடகப் பொன். மடல் சூழ்ந்த கமல மாளிகையின் சிறந்தது என. வண்தமிழ் தழைத்த புத்தூர். மல்லி நாட்டினுள் வந்த வல்லி நாட்டும். சிறு மருங்கூர்ப் பெருந்திருவையே.
பொருளுரை. நீலக்கடல் சூழ்ந்து, மண் அணுக்கள் செறிந்து உள்ள உலகத்திலே, மதுரை மன்னன் பாண்டியன், யார் முழுமுதற் பொருள் என்று அறிந்து கொள்வதற்காகக் கட்டிவைத்த பொற்கிழியை, மறைகள் ஓதி, வென்று அறுத்துப் புகழில் ஓங்கினார் தலைவர் பெரியாழ்வார். அவர்களிடம் கூறும்படி. ஆடகப் பொன் இதழ் சூழ்ந்த தாமரைமலர் மாளிகையினும் சிறந்தது என்னும்படி, வளவிய தமிழ் தழைத்த திருவில்லிபுத்தூரில், மல்லி நாட்டினுள் தோன்றியவள் ஆண்டாள். வஞ்சிக்கொடி போலும் இடையையுடைய, பெருந்திருப்பிராட்டியாகிய அவளை, ஒளியை எழுப்பும் மூன்று பிளவு கொண்டதும். நெடிய இலை போன்ற நுனிகளுடையது மான சூலம் ஏந்தியவன் சிவன். அவன் பிரமன் தலையைக் கிள்ளியதால் அத்தலை அவன் கையில் ஒட்டிக் கொண்டது. அதற்குக் காரணம் பிரமன் தந்த பண்டைய சாபம். அச்சாபத்தால் நாணம் சிவனைப் பற்றிக் கொண்டது. ஆதலால் பெருந்துன்பம் அடைந்தான். அந்தத் துன்பம் தூண்டியதால், திருமாலின் எதிர் வந்து நின்று, நான் கபாலம் நிறையும் பொருட்டு இறப்பதை ஒழித்தருள் என்று வேண்டினான். திருமால், அவன் இழிவினைத் தீர்த்தான். திருமால் இனிதாக வந்து எழுந்தருளிய இடம் வில்லிபுத்தூர் வடபெருங்கோயில். அந்த வடபெருங்கோயிலான் காப்பானாக.